வணக்கம் சார்.
வணக்கம்.
வீட்ல வந்து எந்த தெய்வத்தை நம்ம வச்சு வழிபடலாம், எந்த தெய்வத்தை வழிபடக்கூடாது?
பொதுவாகவே இந்த வீட்டில் வைக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுறது, வழிபடக்கூடாத தெய்வம் அப்படி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. எல்லா தெய்வங்களையும் வழிபடக்கூடிய முறைகள் ரொம்ப அழகாக கொடுக்கப்பட்டாங்க. இப்போ பிள்ளையாரை வணங்குறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா காணாபத்தியம்னு சொல்லுவாங்க. சிவபெருமானை வணங்குறதுக்கு சைவம்னு வாங்க. மகாவிஷ்ணுவை வழிபடுறதுக்கு பார்த்தீங்கன்னா வைஷ்ணவம்னு சொல்கிறது உண்டு. அடுத்தது பார்த்துட்டாள் அப்படின்னு சொன்னால் அம்பாளை வழிபடுறதுக்கு சாக்தம்ங்கிற முறையை வழிபட வேண்டியிருக்கு. அப்போ எல்லா முறைகளும் வழிபடலாமான்னு கேட்டால் வழிபடலாம். அதற்கு தகுந்த குருமார்கள்ட்ட உபதேசம் பெற்று அதுக்கப்புறம் வழிபடுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு விஷயத்தை பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு அதை பற்றி நீங்கள் நாலேஜ் வளர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த நாலேஜை வச்சுட்டு நம்ம ப்ராக்டிக்கல் இறங்குறோம். அந்த ப்ராக்டிக்கல்லையும் நம்ம நாலேஜ்லேயும் தென்பட்டது இல்லாமல் மற்றவர்களுடைய நாலேஜ் என்னங்கிறத ஷேர் பண்ணிக்கிறோம். இது அப்படியே பூஜை புனஸ்காரங்கள்லையும் அப்ளை பண்ணுறது. அப்போது நம்ம வழிபடா கூடாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. எல்லா தெய்வங்களையும் நம்ம வழிபடலாம். ஆனால் குருவுடைய அனுகிரகத்தை கொண்டு, குருவுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு, குருவுடைய பலத்தை கொண்டு தான் அது வழிபடுறது ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். அதுலேயும் பார்த்துட்டுனா நம்ம காளி வழிபாடு, அகோர தெய்வ வழிபாடு, பிரத்யங்கர வழிபாடெல்லாம் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது பண்ணினா ஏதாவது ப்ராப்ளம் வருமோ சார் அப்படின்லாம் கேட்குறவங்க இருக்காங்க இல்லையா? அப்படி கிடையாது. அதாவது குருகிட்ட உபதேசம் வாங்கிண்டு அதுக்கப்புறம் நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லலாம். யாரை வழிபடக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நம்ம சாதாரணமாக வீட்டில் வந்து பூஜை பூஜிக்கப்படலை, நான் வந்து ஒரு பூஜையே பண்ணுறதில்ல, அப்போ நான் வந்து இந்த தெய்வ இதுக்காக நான் வழிபடுறேன் அதுக்காக வழிபடும் போது அதற்குன்னு கொஞ்சம் நியம நிஷ்டை இருக்குது. நைவேத்தியம் பண்ணணும், பூஜை புனஸ்கரணங்கள் பண்ணணும். அப்படி பண்ணும்பொழுது தான் அந்த தெய்வத்துக்கு உண்டான முறையான வழிபாடு முறைகள்னு சொல்லலாம். ஆக எல்லா தெய்வத்தையும் வழிபடலாம், தப்பு கிடையாது.
இப்போ உடைந்த பொம்மைகள் இல்ல உடைந்த விக்கிரகங்களை வந்து வீட்ல வைக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது எந்த விதத்துல கரெக்ட்?
பாருங்க, இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு இந்த இடத்துல பதில் வந்துருச்சு. யாரை வழி எதை வழிபடக்கூடாதுன்னு பண்ணும்போது உடைந்த விக்கிரகத்தை வழிபடக்கூடாது. பின்னமான விக்கிரகத்தை வழிபடுற முறைகள் அப்படிங்கிறது கிடையாது. அதை நம்ம என்ன பண்ணணும், திருப்பியும் சரி பண்ணி அதுக்கப்புறம் வழிபாடு பண்ணுறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக பின்னமான ஒரு பிம்பத்தையோ அல்லது இப்போ அந்த செதில் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த படத்துலலாம் செதில் வந்துருச்சு, படம்லாம் ஃபுல்லாக அழிஞ்சு போயிடுது அப்படின்னு சொன்னாலோ, சாமிக்கு வந்து இப்போ கையெல்லாம் இருக்குது, கையை வந்து அழிஞ்சு போயிடுது சார், அது மழை வந்தது, அந்த இது வந்து இப்படி ஆயிடுத்து, இந்த ஃப்ரேம் வந்து இப்படி ஆயிடுத்துன்னு சொல்லுவாங்க. ஃப்ரேம் உடஞ்சி கண்ணாடி உடஞ்சிருக்கு, அந்த மாதிரி வழிபாடு பண்ணுறது அவ்வளோ விசேஷங்கள் கிடையாது. ஆக உடைந்த பின்னமான சிலைகள், பின்னமான விஷயங்களை வைத்து வழிபடுற முறை இல்லை.
சில பேர் வந்து வாராகிய வீட்ல வச்சு வழிபடக்கூடாதுன்னு சொல்றாங்க, அது உண்மைதானா?
வாராகிய தாராளமாக வழிபாடு பண்ணலாம். ஏன்னா அந்த காலத்தில் பார்த்துட்டோம்னா விக்கிரகங்கள்ல வாராகி விக்கிரமும் இருந்திருக்கு, வழிபட்ட முறைகளும் இருந்திருக்கு. நம்ம தஞ்சை பெரிய கோயிலில் அம்பாள் வந்து வாராகி அம்பாள் படத்தை வைத்து வழிபடக்கூடிய முறைகள்லாம் இருந்துருக்கு இல்லையா? தாராளமாக வழிபடலாம். ஆனால் அதற்கு முன்னாடி பார்த்துட்டோம் அப்படின்னா அம்பாள் வந்து சப்த கன்னிமார்னு சொல்லுவாள். ஏழு மாதாக்கள்ல ஒரு தேவியாக இருக்கக்கூடியவள். அந்த சப்த கன்னிமாரில் அம்பாளுக்கு பண்ணக்கூடிய முறைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். போருக்கு போகும்போது தலைவியாக இருந்து அந்த போரை வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடிய சக்தி கொண்டவள் தான் அந்த தேவி. அந்த சாக்த முறைகள்லையும் சரி, அதே மாதிரி பார்த்துட்டாள்னா ஹவனங்கள்லையும் சரி, இந்த வாராகிங்கிற தேவிக்கு ரொம்ப முதன்மையாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ வாராகி தேவியை வழிபடுறதுக்கு விசேஷமான பலன்களை கொடுப்பா. ஆனால் அதற்கு முன் குரு கிட்ட உபதேசம் வாங்கி வழிபடணும். குரு கிட்ட உபதேசம் மாதிரி விக்கிரகங்களை வச்சுக்கணும். ஏன்னா விக்கிரகங்கள் வைக்கிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு படத்தை வைத்து வழிபடுறோம். நம்ம ஜோப்புக்குள்ளேயே பார்த்துட்டோம்னா சுவாமியினுடைய படத்தை வைக்கிறோம், முருகப்பெருமானுடைய படம் வைக்கிறோம், அது ஓகே தான், தப்பு கிடையாது. ஆனால் இதுவே நீங்கள் ஒரு விக்கிரகத்தை கொண்டு பூஜிக்கப்படும் போது அது கோயிலில் இருக்கக்கூடிய ஆகம விதிகளுக்கு உட்பட்டதாக மாறுகிறது. அப்போது விக்கிரகங்கிறது ஆகம விதிகளுக்கு உட்பட்டதாக அது மாறுறது. அதனால் அந்த சிற்பம் பண்ணுறவர் கூட முதல் நாள் கண் திறக்கிற வரைக்கும் தான் அந்த சுவாமியை தான் செய்த சிற்பமாக நினைப்பார். அடுத்த நாள் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது தெய்வமாக மாறிவிடுகிறது. சிற்பத்தை அடித்து சிற்பத்தை செய்தவரும் வெளியில் நின்று இரண்டு கரங்களை கூப்பி கும்பிடக்கூடிய நிலைக்கு வந்து விடுவார். அப்போ நம்ம வாராகி அம்பாளை வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு குழந்தை ரூபமாக அம்பாளை சிலை வைத்து வழங்கலாம். ஆனால் அவளை அலங்காரங்கள்லாம் பண்ணதுக்கப்புறம் அவள் தேவியாக, ராஜராஜேஸ்வரியாக, சண்டி மகாரூபியாக, அம்பாள் முழு வடிவமான முழு சக்தியாக மாறுறா இல்லையா? அப்போ என்ன பண்ணுறோம், பூஜை பண்ணுறவாளே என்ன பண்ணுவா, நமஸ்காரம் பண்ணுற அளவுக்கு இருப்போம். அப்போ அதற்குண்டான முறைகளை தெரியணும். ஏன்னா விக்கிரகத்தை வழிபடுறதுக்கு அதீதமான சக்தி அதிகம், அதுக்கு ஆகம விதிகளுக்கு உட்பட்டதாக இருக்கு.
நன்றிகள்.
நன்றி.